வணக்கம். உன்னத பெண் ஊர்மிளை பகுதி 18. போன பகுதியில் ஊர்மிளை வரைஞ்சிருந்த சித்திரங்களில் இருந்து ஒரு பெண்ணாக சுமித்ரைக்கு ஊர்மிளையோட மனசை புரிஞ்சிக்க முடிஞ்சுதுன்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. விளக்கு மாடத்தில் வச்சுருந்த சித்திரத்தில் ஊர்மிளை எழுதியிருந்ததில் இருந்து ஏதோ ஒரு தெய்வம் அனுகிரகம் பண்ண நீண்ட நெடிய உறக்கத்தை ஊர்மிளை வரமாக வாங்கிட்டு வந்திருக்கா அப்படின்னு சுமித்ரை உணர்ந்துக்கிறா. ஆண்டாண்டுகள் ஆனால் என்ன அப்படிங்கிற வரியில இருந்து அவளோட நித்திரை கலையை நிறைய வருஷங்கள் ஆகும் அப்படின்னு யூகிச்சு ரொம்ப அதிர்ச்சி அடையிறா. அவளை அறியாமலே கண்ணில் அப்படியே கரகர கரகரன்னு தண்ணி வருது. இந்த அப்பாவி பொண்ணு இந்த அயோத்திக்கு மருமகளாக ஆனதுல இருந்து எந்த சுகத்தையும் காணலையே. சுமித்ரையோட மனசு கடந்து அங்கலாய்க்கிறது. அந்த நேரத்தில் அரண்மனை VAITHYAR அறக்க பறக்க வந்து சேர்றார். அப்போவும் ராஜமாதா சுமித்ரை அழுதுண்டே இருக்கா. ராஜமாதா, ஊர்மிளா தேவிக்கு என்னாச்சு சொல்லுங்கோ. நீங்கள் தான் வைத்தியரே அதை சொல்லணும், எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது. கவலைப்படாதீங்க மாதா, சரி பண்ணிடலாம், பெருசாக ஒன்றும் இருக்காது. ஆறுதல் சொல்லிட்டு VAITHYAR ரொம்ப நாழி ஊர்மிளையை பரிசோதனை பண்ணுறார். ஆனால் அவருக்கு ஒன்றும் புரியலை. அவரால் எதையும் தீர்மானம் பண்ண முடியல. இப்போ சுமித்ரை கேட்குறா, சொல்லுங்க வைத்தியரே, என்னதான் ஆச்சு? ஊர்மிளைக்கு பெருசாக ஒன்றும் இல்லையே. VAITHYAR உதட்ட பிதுக்கிறார். மன்னிச்சுக்கோங்க ராஜமாதா, எனக்கு எதுவும் புரிப்படலை. நாடி துடிப்பு என்னவோ துல்லியமாக இருக்குது, அதில் ஒரு குறையும் இல்லை. சுவாசமும் சீராக இருக்குது. ஆனால் எழுப்ப இயலாத ஆழ்ந்த உறக்கம் ஏன்னு தெரியல. இது ரொம்ப அதிசயமாகவும் இருக்குது, சவாலாகவும் இருக்குது. சரி, அவளுக்கு எப்போதான் விழிப்பு வரும்? தெரியலையே ராஜமாதா. நாட்களாகலாம், வாரங்களாகலாம், மாசங்களாகலாம், ஏன் வருஷங்கள் கூட உருண்டு ஓடலாம். நம்ம கையில் எதுவும் இல்லையே. அப்படின்னா அன்ன ஆகாரம் எதுவும் இல்லாமல் என்ன ஆகும்? துக்கம் தொண்டையை அடக்கி கேட்குறா சுமித்ரை. கவலைப்படாதீங்க ராஜமாதா, இமயமலை சாரல்ல கிடைக்கிற சில மூலிகைகளை வரவழைச்சு கொடுங்கோ. நான் அதில் ஒரு மூலிகை படுக்கை தயார் பண்ணுறேன். அதில் ஊர்மிளா தேவியை ஒரு வருஷ காலம் உறங்க வைக்கலாம். பசி தாகம் மாதிரி எந்த உபாதைகளும் இருக்காது. மேனியும் பொலிவே குன்றாது. ஒரு வருஷம் முடிஞ்சதும் மறுபடியும் புது படுக்கை தயார் பண்ணணும். இந்த மாதிரி இவங்களுக்கு மூச்சு இருக்கிற வரைக்கும் எத்தனை வருஷம் வேணாலும் பாதுகாக்கலாம் அப்படின்னு சொல்கிறார். பார்த்தேளா, இயற்கை வெண்டிலேட்டர் அப்போவே இருந்திருக்கு. என்னமோ நம்ம தான் புதுசாக இந்த காலத்தில் அத்தை கண்டுபிடிச்சோம் இத்தை கண்டுபிடிச்சோன்னு சொல்லிக்கிறோம்.
தசரதரோட உடலை கூட பாதுகாக்கிறதுக்கு, அதாவது பரதனும் SHATRUGNAN உம் வர வரைக்கும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக ஒரு வகை மூலிகை எண்ணெயில் வச்சுருந்தான்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அதனால் நம்ம முன்னோர்கள்லாம் ஆகச்சிறந்த அறிவாளிகள். என்ன ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோம், நம்ம பேட்டன்ட் ரைட் வாங்கி வச்சுக்கல, அது ஒன்று தான். நல்ல வேளை இப்படியாவது ஒரு வழி இருக்கே அப்படின்னு சுமித்ரை கொஞ்சம் ஆறுதல் அடையிறா. VAITHYAR சொன்ன மாதிரி சீக்கிரமே மூலிகை படுக்கையை தயார் பண்ணி ஊர்மிளையை ஜாக்கிரதையாக அதில் படுக்க வைக்கிறா. சுமித்ரை மட்டும் தினமும் இப்போ எழுந்துருவா, இன்னைக்கு எழுந்துருவா, நாளைக்கு எழுந்துருவான்னுட்டு அந்த ஒரு நம்பிக்கையோட ஊர்மிளையோட அறைக்கு நடையாக நடந்துட்டுருக்கா. இது இப்படி இருக்க கேகயத்தில் இருந்து பரத சத்ருக்னர்கள் அயோத்திக்கு திரும்பி வந்துட்டா. தசரதரோட அந்திம கிரியைக்கான ஏற்பாடுகள் ஒரு பக்கம் குலகுரு VASISHTAR தலைமையில் நடந்துட்டுருக்கு. மறுநாள் காலங்கார்த்தால பொழுது விடியறதுக்கு முன்னாடியே ஜனகரும் அவரோட தம்பி குசத்வஜனும் அயோத்திக்கு வந்து சேர்ந்துடுறா. எல்லாரோட கண்ணீருக்கும் இடையில ஆக வேண்டிய காரியங்கள் எல்லாம் மடமடன்னு நடந்து முடிஞ்சுது. மரியாதை நிமித்தமாக அண்டை நாடுகளில் இருந்து வந்த மன்னர்களும் பிரதிநிதிகளும் அவாவா ஊருக்கு கிளம்பி போயிட்டா. நெருங்கிய சில சொந்தக்காரர்கள் மட்டுமே அரண்மனைக்கு திரும்பி வந்தா. பரதன் முடிசூடுக்க முடியாதுன்னு திட்டவட்டமாக மறுத்துடுறான். அதனால் குலகுரு VASISHTAR, மந்திரி SUMANTHRAR, அப்புறம் மற்ற முக்கிய பிரதிநிதிகள் எல்லாருமா சேர்ந்து ராமனை திரும்பி அழைச்சின்னு வரலாமான்னுட்டு அதுக்கான சாத்தியக்கூறுகள் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கா. 3 பட்ட மகிஷிகளுமே இந்த விஷயங்கள் எதுலேயும் ஈடுபடலை, எந்த ஆர்வமும் காட்டலை. கோசலை ஒரே சமயத்தில் கணவரையும் மகனையும் பிரிஞ்ச வருத்தத்திலையும் வேதனையிலையும் இருந்தார். கோசலையோட கூடவே இருந்த சுமித்ரையோடையும் ஏறக்குறைய கோசலை மாதிரி தானே, அதோட ஊர்மிளையோட கவலையும் வேற சேர்ந்து சுமித்ரையோட மனசை அரிச்சுட்டு இருந்தது. ஆனால் மகனால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட கைகேயியோ யார் எதிரையும் வர விருப்பம் இல்லாதவளாக தன்னைத்தானே தனிமைப்படுத்திட்டு இருந்தாள். இந்த நேரத்தில் தான் ஜனகர் கோசலையையும் சுமித்ரையையும் பார்க்க தாதியர் மூலமாக அனுமதி கேட்டு அனுப்பியிருந்தார். அவ்வளோதான். கோசலை சுமித்ரை ரெண்டு பேருக்குமே ரொம்ப கஷ்டமாயிடுது, அப்படியே பதட்டமாயிட்டா. ஜனகரை எப்படி சமாளிக்கிறது? அவர் பெத்த 2 மகள்களையும் நம்மால் பாதுகாக்க முடியல. என் மகள்களை உங்கள் மகள்களாக பார்த்துப்பீங்கன்னு நம்பி தானே உங்களோட அனுப்பி வச்சேன், இப்படி செஞ்சுட்டேளே அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு யோசிக்கும் போதே கோசலைக்கும் சுமித்ரைக்கும் உச்சியிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் அப்படியே நடுங்கிறது. சரி, வேற வழி இல்லை, சந்திச்சு தானே ஆகணும். சந்திக்காமல் இருக்கிறது மரியாதை இல்லையே, என்ன நடந்தாலும் சரி.
ஒரு மாதிரி சுதாரிச்சுண்டு அப்படியே குற்ற உணர்வோட உடல் உள்ளமெல்லாம் கூச ஜனகரை சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டு அவர் முன்னாடி வந்து நிற்கிறா கோசலையும் சுமித்ரையும். ஒரு பெத்தவராக அவர் கேட்க போகிற நியாயமான கேள்விக்கெல்லாம் நம்மக்கிட்ட பதிலே இல்லையே. ரெண்டு பேருக்கும் அப்படியே மனசு பட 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 படன்னு அடிச்சுக்கிறது. இவருக்கு என்ன பதில் சொல்கிறது? ஒருத்தி காட்டுக்கு போயாச்சு, ஒருத்தி படுக்கையில் இருக்கா. என்ன பதில் சொல்கிறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரெண்டு பேரும் பேந்த பேந்த முழிச்சுண்டு அப்படியே நிற்கிறா. என்ன சொல்ல முடியும்? பொண்ணை பெத்தவா கேள்வி கேட்க தானே கேட்பா. இந்த காலமாக இருந்தால் கண்ணா பின்னான்னு என்னென்னமோ கேள்வி கேட்குறா. கல்யாணத்துக்கு முன்னேயே அத்தனை கண்டிஷன், அத்தனை இது எல்லாம். ஒரு பெரிய ஒரு ராஜ்யத்துலேருந்து இன்னொரு ராஜ்யத்துக்கு பொண்களை கொடுத்துட்டு கேள்வி கேட்காம இருப்பாளா? என்ன பண்ணுறது ஒன்றும் புரியாமல் தவிக்கிறா. சரி, அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு அடுத்த பகுதி வரைக்கும் காத்திருந்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.